பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu nine double four two zero two seven double five seven, Lion J Victor nine seven one five zero one eight five zero four. Palani அருகே ஊருக்குள் போதை இளைஞர்கள் அரிவாளுடன் சுற்றி வருபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சாமி ஊர்வலத்தின் போது சாமி சப்பரத்தை நடுரோட்டில் வைத்து இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பெரிச்சிபாளையம் கிராமத்தில் உச்சிக்காளியம்மன் கோவில் திருவிழாவை அப்பகுதி மக்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் திருவிழாவின் போது போதையில் இளைஞர்கள் வீச்சருவால் கத்தியை கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொள்வதாகவும், இதனால் திருவிழாவில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும் கூறி இன்று சாமி ஊர்வலத்தின் போது அப்பகுதி மக்கள் சாமி சப்பரத்தை நடுரோட்டில் வைத்து ஆயுதங்களை வைத்து அச்சுறுத்தி வரும் போதை ஆசாமிகளை கைது செய்ய வேண்டும் என்று கூறி இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த நபர் அப்பகுதியில் சாராயம் விற்பனை செய்து வருவதும் இதனால் அவர்களால் அடிக்கடி அப்பகுதி மக்கள் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் கூறி அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் பழனி தாராபுரம் சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.